வன்மையாக கண்டிக்கிறோம். இரண்டாவது முதல்வரை இந்த அரசாங்கம் தனது கைப்பாவையான அமலாக்கத்துறையின் மூலமாக கைது செய்கிறார்கள். குறிப்பாக இந்தியாவுடைய தலைநகரம் ஒரு மாநிலத்தின் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை தேர்தலுக்கு முன்பாக கைது செய்வது என்பது முழுக்க முழுக்க பழிவாங்கும் செயலாகத்தான், எதிர்க்கட்சிகளை முடக்குவதற்காக இவர்கள் எடுக்கும் நடவடிக்கையாக தான் பார்க்க முடிகிறது. அதற்கும் மேலாக காங்கிரஸ் கட்சி அவருடைய கணக்கு வழக்குகளை எல்லாம் முடக்கி அதோடைய வங்கி கணக்கை செயல்படுத்த முடியாத அளவிற்கு ஆக்கியிருக்கிறார்கள். இந்த பாஜக அரசாங்கத்தோட நோக்கம் என்னவென்றால் எதிர்க்கட்சி தலைவர்கள் செயல் இழந்து இருக்க வேண்டும் தேர்தலின் போது என்பதுதான். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
பல சம்மன் கொடுத்த பிறகுதான் ஆஜராகலாம் அப்படின்னு சொல்லி.
சம்மன் கொடுத்தாருன்னா கோர்ட்டுக்கு போயிருக்காரு. இது வந்து ஆவணங்கள் மூலமாக நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அமலாக்கத்துறையில் வந்து எந்த கேஸ் போட்டாலும் இதுக்கு வந்து இந்த ரெய்டு அரெஸ்ட் தேவையே கிடையாது. ஏன்னா டாக்குமெண்ட்டை வச்சு தான் அவங்க கேஸ், பணப்பரிமாற்றம்னு அவங்க சொல்கிறாங்க. அது நடந்ததா இல்லையான்னு நீதிமன்றம் தான் தீர்மானிக்கணும். அதுக்கு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இருக்கும். டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இருக்கும்போது அதை வச்சே கேஸ் போடலாம். இன்றைக்கி கூட இங்கே தமிழ்நாட்டில் கூட ஒருத்தர் முன்னாள் அமைச்சர் அவரை வந்து கைது செய்து இது வரைக்கும் வந்து ஜாமீனில் விடாமல் இருக்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னால் இதுக்கெல்லாம் ஆனால் நீதித்துறை தான் இந்த அடங்காப்பிடாரியான அமலாக்கத்துறையை கட்டுப்படுத்த வேண்டும். அதனால் சட்டத்தின்படியில் தான் நாங்கள் வந்து இவரை கைது செய்கிறோம், சட்டத்தின்படி தான் இவரை வந்து சமன் பண்ணுறோன்றது சொல்கிறதை ஏற்றுக்கலாம். நாட்சி ஜெர்மனியில் கூட ஜூதர்களை வந்து சட்டப்படி தான் அவர்கள் வந்து நாட்சி ஜெர்மனி கொன்றார்கள். இது வந்து இயேசு பிரானை கூட சிலுவையிலே சாத்தினது கூட சட்டப்படி தான். அன்றைக்கு ரோமாய சட்டப்படி பாண்டஸ் பிலட் என்ற ஒரு நீதிபதி முன்பாக இயேசு பிரானை அவர் ஆஜர்படுத்தி அவரை குற்றவாளி என்று சொல்லி அவரை சிலுவையிலே சாத்தினார்கள். சட்டப்படி நடக்கிறதாலேயே அது தர்மம் படி நடக்கிறது என்ற அர்த்தம் கிடையாது. அதனால எல்லாமே எல்லா சர்வாதிகாரிகளும் சட்டப்படி தான் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னா எல்லா ரெய்டும் சட்டப்படி தான் நடக்குது, எல்லா அரெஸ்ட்டும் சட்டப்படி தான் நடக்குது, யாருக்கும் ஜாமீன் கொடுக்காதுன்னு சட்டப்படின்னு சொல்லலாம். ஆனால் தார்மீகம் கிடையாது. இந்த வழக்குகளுக்கெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கைது தேவையே கிடையாது. ஆவணங்களை வைத்து அவர்கள் வழக்கை நடத்த வேண்டியதுதான். அப்படியும் கைது செய்தவர்களை இவ்வளவு நாட்கள் வந்து சிறைச்சாலையில் வைத்துக் கொண்டு அந்த வந்து அவங்க மணீஷ் சிசோடியா, சத்யேந்தர் ஜெயின்லாம் ஆண்டு கணக்காக சிறையில் இருக்கிறார்கள். அந்த ட்ரையல்லாம் ஆரம்பிக்கவே இல்லை. தமிழ்நாட்டில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருக்கிறார், அவருக்கும் ஜாமீன் கொடுக்கல. அதனால எதிர்கட்சிகளை முடக்குவதற்காக தான் நடக்குது. ஆனால் பாஜகவோடு யார் கூட்டணி வைக்கிறாங்களோ அவங்க மேலே எந்த ரெய்டும் நடக்கிறது இல்லை. அவங்க முன்னாடி பழைய கேஸ் இருந்தால் எல்லாத்தையும் மூடி முடிச்சிடுறாங்க. தேர்தலுக்கு முன்பாக ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி அஜித் பவாரை பற்றி அவ்வளவு குற்றச்சாட்டுகளை பாஜக வைத்தது. ஆனால் அவர் கூட்டணியில் சேர்ந்துட்டார். இப்போ எங்கே இந்த தமிழ்நாட்டிலே இருக்கிற இப்போ புதுசாக 2 கட்சி சேர்ந்துருக்கிறாங்க. அவங்க பாமகவும் சரி அமமுகவும் சரி, அவர்களை பற்றியும் குற்றச்சாட்டுகள்லாம் முன்னாடி வைத்தார்கள். ஆனால் அதை பற்றிலாம் இப்போ பேசுவது கிடையாது. ஹேமந்த பிஸ்வா சர்மா காங்கிரஸ் கட்சியில் இருக்கும்போது அவர் மீது அவ்வளவு குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. ஆனால் அவங்க கட்சியிலே சேர்த்துக்கிட்டாங்க. அதனால் அவங்க பக்கம் சேர்த்துக்கிட்டா எல்லாம் ஆஃப் ஆயிடுது. எதிர்கட்சியாக இருந்தால் அவர்கள் மேலே சட்டத்தின் ரீதியாக நாங்கள் பாய்கிறோம்னு சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாது. மக்கள் இதை கவனித்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த சர்வாதிகார போக்குக்கு கண்டிப்பாக ஒரு முடிவு வரதான் போகிறது.
ராசா கனிமொழி
சார், அமைச்சர் பொன்முடி மீதான வழக்கு வந்து இன்னைக்கு வர
இல்லை, அவர் 3:30 மணிக்கு முதல்ல அமைச்சராக பதவியேற்க போறார். இதை முன்னாடியே இந்த ஆளுநர் செஞ்சிருக்கலாம். இந்த வந்து உச்சநீதிமன்றம் தலையில கொட்டுறதுக்கு முன்னாடி அவர் இந்த வேலையை செஞ்சிருக்கணும். நான் முன்பாகவே சொன்னேன், ராஷ்டிரபதி அவர்கள், இந்தியாவுடைய ஜனாதிபதி அவர்கள் இந்த ஆளுநரை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.
ராசா கனிமொழி 2G வழக்கு மீண்டும் விசாரணை கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கு.
அதான் மீண்டும் விசாரணைக்கு வந்திருக்கு. திருப்பி தேர்தலுக்கு முன்பாக அதை தூசி தட்டி அதை விசாரணை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அவங்க எப்படி கீழ்கோர்ட்டில் வெற்றி பெற்றார்களோ அதே போல என்னை பொறுத்த வரைக்கும் உயர் நீதிமன்றத்திலும் வெற்றி பெறுவார்கள் என்று முழுமையாக நம்புகிறேன்.
காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் பட்டியல் இன்று காலை.
காங்கிரஸ் கட்சியோட மேலிடம் தான் அதை முடிவு செய்ய வேண்டும். தொகுதியை ஒதுக்கிவிட்டார்கள். யாரெல்லாம் போட்டியிட வேண்டும் என்பது விருப்ப மனுவையும் பெற்றுவிட்டார்கள். இப்பொழுது எங்களுடைய சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டின்னு இருக்கு, CEC, அதுதான் முடிவு செய்து விரைவில் யார் யார் 9 தொகுதிகளிலும் வேட்பாளர்கள் என்று அறிவிப்பார்.
சார், தேர்தல் அறிக்கை பார்த்தீங்கன்னா திமுகவோட தேர்தல் அறிக்கை அதிமுகவோட தேர்தல் அறிக்கை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதிரி தான் இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா சுங்கச்சாவடி மேட்ரு ரெண்டு பேரும் காமனாக சொல்லியிருக்காங்க, உச்சநீதிமன்ற காமனாக சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மீட்டர் இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மகளிருக்கு வந்து மகளிர் உரிமைகள் வந்து 3000 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மகளிர் வந்து இது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுடைய திட்டம். இது வெற்றிகரமான திட்டம். நான் அது முழுமையாக இந்த திட்டத்திற்கு ஆதரவு வரவேற்பை தருகிறேன். இந்த திட்டத்தின் மூலமாக இது சொட்டு நீர் பாசனம் மாதிரி நேரடியாக ரூட்டுக்கே போகுது. எப்படி சொட்டு நீர் பாசனம் போகிற மாதிரி சாதாரண மக்களுக்கு மாதம் 1000 ரூபாய் போகிறது என்னை பொறுத்தவரைக்கும் பொருளாதார ரீதியாக நல்ல யுக்தி. அது ஏன்னாக்க ஒரு 1000 ரூபாய் ஒரு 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 குடும்பத்துக்கு கொடுத்தீங்கன்னா அந்த 1000 ரூபாயை வந்து அவங்க சுற்று வட்டாரத்தில் தான் செலவு பண்ணுவாங்க. ஒரு பெரிய முதலாளிக்கு நீங்கள் வந்து 100 கோடி ரூபா லோன் கொடுத்தீங்கன்னா அவர் எங்கேயா போய் ஃபேக்ட்ரி போடுவார், இல்லை வேற எங்கேயா போய் முதலீடு செய்வார். ஆனால் சாதாரண குடும்பங்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்பது என்பது அந்த சுற்று வட்டாரத்தில் தான் அவங்க செலவு பண்ணுவாங்க. ஒரு டெய்லர் கடையில் போய் ஒரு துணி தைச்சுக்குவாங்க, இல்லைன்னா போய் அங்கே அந்த பக்கத்து கடையில் போய் ஏதாவது கசாப்பு வாங்குவாங்க, பிள்ளைக்கு ஏதாவது வாங்கி கொடுப்பாங்க. அந்த லோக்கல் எக்கானமி இங்கே வளரும். அதே மாதிரி ஒரு ஏரியாவில் 20 குடும்பம் இருக்குன்னு வச்சுங்க, 20,000 ரூபா அந்த லோக்கல் எக்கானமியில் அந்த மாதமே செலவாகிறது. என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல பொருளாதார யுக்தி. இதை வந்து விரிவுபடுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. இதை விரிவுபடுத்த வேண்டும் என்றால் நாம் கட்டும் வரி பணம் அதிகமாக தமிழ்நாட்டுக்கு வர வேண்டும். இப்பொழுது நாம் வந்து 1 ரூபா வரி கட்டினோம்னாக்க இந்த மத்திய பாஜக அரசாங்கத்தில் 29 காசு தான் நமக்கு திருப்பி வருது. ஆனால் உத்தரப்பிரதேசம் இந்தி பேசுகின்ற மாநிலம் வரி கட்டினாங்கன்னா 1 ரூபா கட்டினாங்கன்னா 2 ரூபா 73 காசு வருது. அதனால திருப்பி அவங்களுக்கு 2 ரூபா 73 காசு திருப்பி வருது. அதனால இந்த தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதி அதிக அளவில் கிடைத்தால் நிச்சயமாக தமிழ்நாடுடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த 1000 ஏன் 2000 ஆக்குவார், 3000 ஆக்குவார். அதனால சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, இந்த வந்து ஒருத்தரை காப்பி அடிக்கிறது தான் எல்லாத்தோட பெரிய பாராட்டு. அதனால வந்து திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் காப்பி அடித்து போட்டிருக்கிறதால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தை பாராட்டுகிறது. இப்பொழுதாவது அவர்கள் தமிழ்நாட்டு பக்கம் வந்திருக்கிறார்கள், அந்த பிஜேபியிலிருந்து விலகி இந்த பக்கம் வந்திருக்கிறார்கள் என்பதற்காக அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் அதை பேஸ் பண்ணி வருது. அவர் சொல்றாரு இந்தியா கூட்டணி
ஏன்னா இந்தியா கூட்டணியில திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வகிக்குதுல. நான் இந்தியா கூட்டணி அரசாங்கம் அமைத்தால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கும். அதனால் அவருக்கு அது முழு உரிமை இருக்கு. இந்தியா கூட்டணி என்ன செய்ய போகிறது, செய்ய வேண்டும் என்று சொல்வதற்கு தமிழ்நாட்டுடைய முதல்வருக்கு முழு உரிமை இருக்கு. ஏன்னால் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பங்களிப்பு இருக்கும். அந்த பங்களிப்பு இருக்கும், அந்த பார்ட்டிசிபேஷன் இருக்கும் பொழுது அவருடைய கருத்தும் அந்த அரசாங்கம் மத்திய அரசாங்கம் செய்துதான் ஆக வேண்டும்.
சார் இல்லை சார், வானதி சீனிவாசன் சொல்லியிருக்காங்க, திமுக என்னமோ மத்திய அரசு இப்ப நடத்திக்கிட்டு இருக்க மாதிரி அவரோட தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்காங்க. இது 2019 அப்படிதான் இருந்துச்சு, இது வெற்று அறிக்கைன்னு சொல்லியிருக்காங்க
எல்லா தேர்தல் அறிக்கையுமே எதிர்காலத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்ய போறோம் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் தெளிவாகத்தான் சொல்லியிருக்கிறார்கள். இந்தியா கூட்டணியின் சார்பாக ஆட்சி அமைக்கும் பொழுது அவர்களுக்கும் பெரிய பங்கு இருக்கும். அவ்வளவு பெரிய பங்கு இருக்கும் பொழுது அவர்களுடைய எண்ணங்களை அந்த அரசாங்கம் நிறைவேற்றும்.
சார். இப்ப ஆளுநர் இருக்கார்ல, ஆளுநர் உச்சநீதிமன்றத்துல பொன்முடி வழக்கு சொல்லுங்க, ஒருவேளை ஆளுநர் வந்து அதற்கு மாற்று கருத்தை சொல்லும் பட்சத்துல உச்சநீதிமன்றம் எந்த மாதிரி நடவடிக்கையில
கையை உள்ள விடுங்க.
இன்னும் ஒன்றும் மாற்று சொல்றதுக்கு பதில் இல்லையா அவருக்கு?
எடுக்கும்?
அதான் 3:30 மணிக்கு பதவி பிரமாணம் செய்ய போறாரு. மாற்று கருத்து சொல்லியிருக்கலாம். நேற்று உச்சநீதிமன்றம் சொன்னாங்க, நீ என்ன பண்ண போற பதவி பிரமாணம். எம்எல்ஏ ஆக ஒருத்தருக்கு தகுதி இருந்தால் அவருக்கு மந்திரியாக தகுதி இருக்கு. மந்திரிக்கு என்று தனி தகுதி கிடையாது. ஒருவர் சட்டமன்ற உறுப்பினர் என்று இருந்தால் அவர் சட்டமன்ற உறுப்பினருக்கு வந்து மந்திரியாக்கும் அதிகாரம் முதலமைச்சரிடம் மட்டும்தான் இருக்கு. பதவி பிரமாணம் செய்ய வேண்டியது ஆளுநருடைய கடமை. இன்ஃபேக்ட் அது ஒருபடி மேலே போறேன், சட்டமன்ற உறுப்பினராக இல்லாதவர் கூட அமைச்சர் ஆகலாம். 6 மாசத்துக்குள்ள சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும். சட்டமன்ற உறுப்பினர் ஆகும் தகுதி திரு பொன்முடிக்கு இருக்கும் பொழுது அவருக்கு அமைச்சர் ஆகும் தகுதியும் ஆட்டோமேட்டிக்காக வந்து விடுகிறது. அதான் ஆளுநருக்கு நேற்று சுப்ரீம் கோர்ட்லேயே சொல்லியிருக்காங்க, ஆளுநருக்கு யாராவது சட்ட ஆலோசனை சொல்லியிருந்தாங்கன்னா தப்பான சட்ட ஆலோசனை சொல்லியிருக்காங்கன்னு. அவர் அதை மீறி பண்ணியிருந்தாருன்னா என்ன இருக்குன்னு பார்க்கலாம். மீறதுக்கு தைரியம் இல்லையே. தலையில கொட்டினதுக்கு அப்புறம் 3:30 மணிக்கு பண்ண போறாருல, மணி ஆயிடுச்சு, 12:30 1 மணி ஆகி போச்சு. இன்னும் 2.5 மணி நேரத்தில் திரு பொன்முடி அவர்கள் மீண்டும் அமைச்சராக போகிறார்.
சார், சிவகங்கை தொகுதியில் இது வரைக்கும் நீங்கள் என்ன சிறப்பு திட்டங்கள் எதுவும் பண்ணிட்டு நீங்கள் அடுத்து செய்ய போகிற திட்டங்கள்?
முதலமைச்சரிடம் நான் வைத்த 3 கோரிக்கைகளில் 2 கோரிக்கைகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எனக்கு நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். வேளாண் கல்லூரியும் சட்டக்கல்லூரியும் நமது பாராளுமன்ற தொகுதிக்கு வந்திருக்கிறது. முடங்கி கிடந்த ஸ்பைசஸ் பார்க்கை மீண்டும் துவக்கி இப்பொழுது செயல்பட ஆரம்பித்திருக்கிறது. முதலமைச்சரிடம் இன்னொரு கோரிக்கை வைத்திருக்கிறேன். சிவகங்கையிலே வேலுநாச்சியார் பேரிலே ஒரு மகளிர் காவல் பயிற்சி மையம் அமைக்க வேண்டும் என்று அதற்கும் அவர் செவிசாய்த்திருக்கிறார். விரைவில் அதை செய்வார் என்று முழுமையாக நம்புகிறேன்.
இப்போ பாராளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா சிப்காட் முடங்கி போய் கிடக்கு. சிப்காட் இருக்கு.
இல்லையே, இப்போதான் டைடல் பார்க்கு சிப்காட்லாம் சொல்லியிருக்காங்களே, இங்கே சொல்லியிருக்காங்களே, எல்லாத்தையும் இல்லை பட்ஜெட்லேயே போட்டு எல்லாத்தையும் வரேன்னு சொல்லியிருக்காங்களே, அதெல்லாம் சொல்லியிருக்காங்களே. அதனால் முதலமைச்சருடைய திட்டங்கள்ல அது பெரிய திட்டம் இது வந்திருக்கு. அந்த மற்றபடி பார்த்தீங்கன்னா எம்பி ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் அந்த எனக்கு கொடுக்கப்பட்ட நிதியை நான் இப்போ எல்லா 6 தொகுதிக்கும் சமமாக பிரித்து சின்ன சின்ன காரியங்களை அந்த கிராமப்புறத்தில் சின்ன சின்ன சமுதாயங்களுக்கு செய்து கொடுத்துருக்கிறேன். நிழல் குடையாக இருக்கட்டும் சரி, தண்ணீர் தொட்டியாக இருக்கட்டாலும் சரி, அரிமாஸ் லைட்டாக இருந்தாலும் சரி, பஸ் ஸ்டாப்பாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன காரியங்களை எல்லாம் செய்திருக்கேன். ஆனால் நடுவில் 2 வருஷம் மத்திய அரசு அந்த பணத்தை கொடுக்கலன்றதை நீங்கள் மறந்துடக்கூடாது. 5 ஆண்டுகளுக்கு 5 கோடி வரல. நடுவில் 2 ஆண்டு கொரோனான்னு சொல்லி நமக்கு வர வேண்டிய பணத்தை சென்ட்ரல் ஃபண்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்போ கூட நாங்கள் சொன்னோம், அந்த பணத்தை இங்கேயே கொரோனாவுக்கு நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுங்கன்னு சொன்னால் பண்ணாமல் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதான் 5 ஆண்டுக்கு பணம் வரல. அதை மக்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். 5 ஆண்டுகளுக்கு நம்ம கட்டின வரி கட்டின பணம் நம்ம அந்த ஆண்டுக்கு இங்கே வராமல் வட மாநிலங்களுக்கு போய்விட்டது என்பதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
இது திமுக இப்ப இதுல தேர்தல் அறிக்கையில நீட்டுக்கு விதி.
சாலக்கிராமத்தில் ஒரு ஆஸ்பத்திரி.
காங்கிரஸ் கட்சி முதல்ல இதை பண்ணும்பொழுது இது opt in opt out clause இருந்தது. ஒரு ஸ்டேட் வந்து இதில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாமா இல்லை பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டாமான்ற உரிமை வந்து மாநில அரசாங்கத்துக்கு தான் கொடுத்துருந்தாங்க. பாஜக அரசாங்கம் தான் வந்து அதை கம்பல்சரி ஆக்குனாங்க. அதனால தமிழ்நாடு வந்து இதில் நாங்கள் வெளியிலிருந்து வெளியே வரோம் அப்படின்னு சொல்றதுக்கு நிச்சயமாக அவர்கள் உரிமை உண்டு. அத்தகைய சட்ட திருத்தத்தை இந்தியா கூட்டணி மத்தியில் வந்தால் கண்டிப்பாக கொண்டு வரும். மாநிலங்கள் விரும்பினால் அந்த தேர்வை ஏற்றுக்கொள்ளலாம், மாநிலங்கள் விரும்பாவிட்டால் அந்த தேர்விலிருந்து வெளியே வந்துடலாம்.
சார்
ஒரு பிரின்சிபலாக நான் சொல்றேன், மாநிலங்கள் நிதியில கட்டப்பட்ட கல்லூரிக்கு மாநிலங்கள் தான் அதை அட்மிஷன் பாலிசியை தீர்மானம் செய்யணும். அதுதான் ஃபண்டமெண்டல் பிரின்சிபல் பாலிசி. நம்ம பணத்தில், ஸ்டேட் கவர்மெண்ட் பணத்தில் கட்டுற காலேஜுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் அட்மிஷன் கிரைட்டீரியாவை ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. இதுதான் பாலிசி, இதுதான் பிரின்சிபல். அந்த பிரின்சிபலை காங்கிரஸ் கட்சி கண்டிப்பாக மதிக்கும், இந்தியா கூட்டணி மதிக்கும். தமிழ்நாடு அதிலிருந்து விதிவிலக்கு வேண்டும் என்று கேட்டால் கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு விதிவிலக்கு கிடைக்கும்.
சார் பாஜக வேட்பாளர் பொறுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய ஸ்டார் கேண்டிடேட் இருக்காங்க. தமிழிசை ஆளுநர் ஆகிட்டு ஆளுநர் ரிசைன் பண்ணிட்டு வந்து இங்கே இருந்திருக்காரு. அண்ணாமலை இப்போ போட்டியிட மாட்டேன்னு கோயம்புத்தூர்
எப்படி இவங்கெல்லாம் ஸ்டார்னு சொல்றீங்க? ஒரு தடவை கூட எலெக்ஷன் ஜெயிச்சது இல்லையா இவங்கெல்லாம் யாருமே? எப்படி இவங்க ஸ்டார் ஆனாங்க?
சார் இருந்தாலும் ஒரு பெயரளவு தெரிஞ்ச வேட்பாளர்.
பேரளவுனா நீங்கள் உங்க மீடியாவில் நீங்கள் பூத கண்ணாடி வச்சு அவங்கள காமிச்சிட்டே இருக்கீங்க, அதான் பேர் தெரியுது. ஆனால் இது வரைக்கும் அவங்க 2 பேருமே எனக்கு தெரிஞ்சு எந்த பொது தேர்தலையும் வெற்றி பெற்றது இல்லையே இது வரைக்கும்.
சரி சார், கோயம்புத்தூர்ல அவர் நிற்கிறாரு. இப்போ இந்த மாதிரி ஸ்டார் வேட்பாளர்லாம் போட்டிருக்காங்களா? அவங்களோட இப்போ போட்டி வேட்பாளரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் திருப்பி சொல்கிறேன், இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி, காங்கிரஸ் கட்சி அங்கம் வகிக்கும் கூட்டணி, எழுதி வச்சுங்க. தமிழ்நாட்டில் 39 தொகுதி, பாண்டிச்சேரியில் ஒரு தொகுதி, 40 தொகுதி ஜெயிக்க போகுது. டென்னிஸில் சொல்லுவாங்க 40 லவ்னுவாங்க. 40 லவ்னா லவ்னா 0, 40 லவ் தான் ஸ்கோராக இருக்க போகுது. எழுதி வச்சுங்க.
கோயம்புத்தூர்ல அண்ணாமலை போட்டியிடுறது
எல்லாம் போயிட்டு நேற்றே சொல்லிட்டாங்க, அவர் போயிட்டு நல்லா போயிட்டு போட்டிட்டு வெளியே வரட்டும். ஆனால் எம்பியாக போகிறது திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் எம்பியாக போவார் டெல்லிக்கு. அதான் ஆக போகுது எல்லா தொகுதியிலையும். இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் டெல்லிக்கு எம்பியாக செல்வார்கள், மற்ற கூட்டணி கட்சி வேட்பாளர் போட்டியிட்டு வீட்டுக்கு செல்வார்கள்.
வாங்கினதுக்காக எங்களுடைய வங்கி கணக்கெல்லாம் நீங்கள் முடக்கியிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்னா, எதிர்கட்சிக்கு நிதி இருக்கக்கூடாது, எதிர்கட்சி தலைவர்களை எல்லாம் சமன் செய்து இல்லை ரெய்டு செய்து அவர்களை கைது செய்து அவர்களை முடக்க வேண்டும். எதிர்கட்சியே இல்லாமல் ஒரு தேர்தலை இந்த ரஷ்யாவில் நடத்துறது, இந்த மாதிரி இந்த துருக்கியில் தேர்தல் நடத்துறது, இந்த சர்வாதிகார நாட்டில் எப்படி தேர்தல் நடத்துவாங்கன்னா அவர் அதிபர் மட்டும் நிற்பார், மற்றவங்களெல்லாம் முடக்கி வச்சிருவார். அந்த மாதிரி தேர்தல் நடத்த வேண்டும் என்று பாஜக விரும்புகிறது. ஆனால் இதை மக்கள் முறியடிப்பார்கள் என்று முழுமையாக நம்புகிறேன். ரைட்டா?